Hi friends, இன்றைக்கி நம்ம மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு அருமருந்தான மணத்தக்காளி கீரையை வச்சு தான் இன்றைக்கி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த மணத்தக்காளி கீரை அல்சர்னு சொல்கிற வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணு எல்லாத்துக்குமே ஒரு அருமருந்துன்னு சொல்கிறத விட ஒரு நல்ல உணவுன்னே சொல்லலாம். இப்போ நம்ம வாயில் புண்ணு இருக்குன்னு வச்சுங்க, அந்த சமயத்தில் இந்த கீரை இல்லைனா கூட எங்கேயாவது 1-2 செடி இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேருந்து 2-3 கீரையை பிச்சு நம்ம வாயில் போட்டு கொஞ்சம் நேரம் மென்று அப்படியே வாயில் வச்சுருந்து அதோட சாறை வந்து நம்ம வாயில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சுருந்து துப்புனாலும் துப்பலாம், முழுங்கினாலும் முழுங்கலாம். அது மாதிரி செஞ்சோம்னா வாயில் இருக்கிற புண்ணு வந்து சட்டுனா சரியாயிடும். அல்சர்னு சொல்கிற வாய் புண்ணு வயிற்று புண்ணு இருக்கும்போது இந்த கீரையை நம்ம தண்ணி சாறு மாதிரி வச்சு சாப்பிடும்போது நம்ம வாய்க்கும் நல்லாயிருக்கும். அட் the same time அந்த புண்ணும் நமக்கு சரியாயிடும். நான் இன்றைக்கி இந்த கீரையை வச்சு ரொம்ப சிம்பிளாக சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி பருப்பு போட்டு ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி துவரம் பருப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பும் எடுத்து நல்லா அதை வாஷ் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இதில் ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் எடுத்து போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு தக்காளி எடுத்து அந்த காம்பு பகுதியை நீக்கிட்டு மிச்சம் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கீரை வந்து லேசான கசப்புத்தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் நல்லா அளவாக சேர்த்தோம்னா நமக்கு எந்த ஒரு கசப்புத்தன்மையும் தெரியாது. பொதுவாகவே கீரை வந்து நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் ஒவ்வொரு கீரைக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அது மாதிரி இந்த கீரை வந்து அல்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் கூட புண்ணு ஆற்றுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா நமக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி தொண்டையில் புண்ணெல்லாம் இருக்கும்போது பாலில் வந்து மஞ்சள் தூள் போட்டு குடிப்போம். இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 3 சிட்டிகை பெருங்காயம், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த பருப்பை நீங்கள் குக்கர்லேயே வச்சு பாயில் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் குக்கரில் வேலை இருந்ததுனால நான் வெளியிலே வச்சு பாயில் பண்ணிக்கிட்டேன். இந்த கீரையை பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருக்குது. இது என்னமோ கீரை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கீரை பிடிக்கும். இப்போ பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா நம்ம அப்படியே கரண்டியாலேயே மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் வந்து பெரிய ஸ்பூனாக இருக்கிறதுனால அரை ஸ்பூன் மாதிரி இருக்குது. ஆனால் இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இதையே நம்ம பருப்போட கலந்து விட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் போட்டு நல்லா ஒரு கொதி விட்டுடணும். இல்லைன்னா அந்த மிளகாத்தூளோட வெடுப்படிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நல்லா மடங்காமல் இந்த ராஸ்மல் அப்படியே அடிக்குதும்பாங்க. ஸோ நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம குட்டியாக கட் பண்ணி வச்ச கீரையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கீரையில் இருக்கிற காய் பூ எதையுமே நான் எடுக்கலை, அப்படியே இதில் போட்டுக்கிட்டேன். தண்டு மட்டும் நான் எடுத்துகிட்டு மிச்சம் அப்படியே எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இந்த கீரையை இப்போ பருப்போட நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தீயை சன்னமாக வச்சுட்டு நம்ம இந்த கீரையை ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இதுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். குட்டியாக வானலோ கடாயோ வச்சு அதில் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணது போட்டுக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். இதுலேயும் நம்ம ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிட்டு பக்கத்தில் வெந்துக்கிட்டு இருக்கிற கீரையோட இதை கொண்டு சேர்த்துடலாம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு அருமையான ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு சூப்பரான கீரை ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா கொஞ்சம் இதில் தண்ணி கலந்து குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் கொஞ்சம் பேர் இருந்தாங்கன்னா நமக்கு இதுவே போதுமானது. இதை வச்சு நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கிட்டா சூப்பராக இருக்கும். நான் வந்து நார்த்தில் இருக்கும்போது இந்த கீரைலாம் கிடைக்காம நான் நிறைய நாள் ஏங்கி இருக்கிறேன். அங்கேயும் கீரைலாம் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி மணத்தக்காளி, பொன்னாங்கண்ணி கீரை இந்த மாதிரி கீரையெல்லாம் கிடைக்காது. அதிகமாக வெந்தயக்கீரை, பாலக்கீரை, பருப்பு கீரை, இன்னும் நிறைய கீரை கிடைக்கும். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.